Hi friends and family, welcome to AK family. So இன்றைக்கி என்ன அப்படின்னா ஒரு ரெசிபி வீடியோ தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இது என்ன குட்டி குட்டியாக வந்து ஒரு முட்டைகோஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? எனக்கும் அதே ஆச்சரியம் தான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது. இதை வந்து இங்கே யூரோப் கண்ட்ரீஸில் வந்து மோஸ்ட்லி கிடைக்கும். இது வந்து என்னென்னா Brussels sprouts. மேபி நம்ம ஊரில் கூட இப்படிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் வந்து இந்தந்த Food இங்கே தான் கிடைக்குதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லா கண்ட்ரிலையுமே எல்லாமே கிடைக்கிது. பட் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான் பார்த்தது என்னவோ இங்கே தான். இது பேர் வந்து ஆக்சுவலாக வந்து Brussels sproutsன்னு சொல்லி சொல்லுவோம். சரி ஓகே, என்னடா இது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது இந்த கிறிஸ்மஸ் டைமில் தான் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அதிக அளவில் கிடச்சிது இது. ஸோ அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதோட ஹிஸ்ட்ரி. இது வந்து ஆக்சுவலாக ஒரு விண்டர் ஸ்பெஷல் Food தான். எஸ்பெஷலி கிறிஸ்மஸ் டைமில் தான் இது வந்து ஸ்பெஷலாக சாப்பிடுவாங்க. இது மார்ச் அந்த மாதிரி டைமில் வந்து பயிரிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இது விளைஞ்சு வர்றது வந்து டிசம்பர் ஜனவரியில் தான் வந்து கிடைக்கும். ஸோ அதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அந்த விண்டர் டைமில் வந்து அதிக அளவில் கிடைக்கும், எஸ்பெஷலி கிறிஸ்மஸில். ஸோ அது மாதிரி தான் எங்களுக்கும் வந்து இது கிடைச்சிது. இது ஈஸியாக கிடைக்கும் தான் சூப்பர் மார்க்கெட்டில். பட் நாங்கள் வாங்குறது கிடையாது. பார்க்கும்போது என்ன வித்தியாசமாக இருக்குது, பார்க்குறதுக்கு குட்டி முட்டைகோஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க மாட்டோம் மோஸ்ட்லி. அதுவும் முட்டைகோஸ்னால் இப்போ நமக்கு ஒரு செடியில் அதோட குருத்தில் ஒரு காய் தான் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட இருக்காது இது. இது எப்படின்னா அது ஒரு கம்பில் அப்படியே குட்டி குட்டியாக வந்து இருக்கும். நான் தம்ப்நெயிலில் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி இருக்கும் இது. சரி ஓகே, Taste எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணேன். இது வந்து நான் எப்படின்னா ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது, அவனில் வச்சு ஃப்ரை பண்ணி ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து அந்த மேலே உள்ள ஒரு லேயரை ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா அது கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நான் வந்து ரெண்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது தான். இது வந்து கட் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப Healthy. யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற முட்டைக்கோஸும் வந்து சேம் பெனிஃபிட்ஸ் இருக்குது. Taste வைஸும் பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே தான். நம்ம முட்டைக்கோஸ் வந்து எப்படி நம்ம ஒரு பக்கோடா போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலோ இல்லை டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன Taste வருமோ அதே Taste தான் இருந்துச்சு இதை நான் சாப்பிடும்போது. சரி ஓகே, நமக்கு இப்போ நியூவாக ஏதாவது பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அதை ட்ரை பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? ஸோ இப்போ வேறு ஒரு கண்ட்ரிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற நியூ திங்ஸ்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தான் நாங்களும் வந்து இதை ட்ரை பண்ணுறோம். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்.
கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதில் அது கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து சைடில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை கொதிக்க விட்டுட்டே நான் சைடில் வந்து இதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ வந்து நம்ம இது கிடைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு தான் ஆல்டர்னேட்டிவ் முட்டைகோஸ் இருக்குது இல்லையா? பட் இருந்தாலும் வந்து இதை புதுசாக இருக்கிறத ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஸோ அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள், நான் இதை என்ன மாதிரி செஞ்சேன் அப்படிங்கிறத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன் அப்படியே. ஆல்ரெடி மேலே உள்ள லேயர் எடுத்ததுனால ஆல்மோஸ்ட்டு க்ளீன் தான். ஸோ இருந்தாலும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு, ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிற கேப்பில் நான் ஆல்ரெடி வந்து தண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு அடுப்பில் வச்சுருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து நல்லா சூடாயிட்டு, ஸோ இப்போ இந்த வாஷ் பண்ண எல்லாத்தையும் வந்து அதில் சேர்த்து மூடி போட்டு அதை வந்து ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு 3-4 மினிட்ஸ் வந்து பாயில் ஆனால் போதும். ஸோ அது குக் ஆகிற டைமில் வந்து நான் இங்கே ஒரு ஸ்பைசஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து பெப்பரு, கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆல்ரெடி அதில் போட்டு வேக வச்சதுனால இதில் போடல. பெப்பரு, கரம் மசாலா, அப்புறமா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட் இதில் வந்து நான் 2 பார்ட்டாக பண்ண போகிறேன். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து காரம் ஆட் பண்ணல. ஸோ பெப்பர் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு பார்ட்டு, எங்களுக்கு ஒரு பார்ட்டுங்கிற மாதிரி இப்போ பண்ண போகிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பெப்பரும் கரம் மசாலா ஆட் பண்ணி கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டு பெரட்டி எடுத்து தனியாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்து, இப்போ மசாலாவில் வந்து அந்த குக்கான Brussels sprouts வந்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து அந்த அழுத்தி விட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் உள்ள அந்த வாட்டர்லாம் கொஞ்சம் போயிடும். தண்ணி போயிட்டு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நாளைக்கு நல்ல கிறிஸ்பாக வரும் நமக்கு. அது குக் ஆகி வரும்போது, ஃப்ரை ஆகும்போது கிறிஸ்பாக வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா, அதில் வெந்ததுக்கு அப்புறம் ஒரு 2-3-4 மினிட்ஸ் வந்து அந்த உப்பு மஞ்சத்தூள் தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ அதில் உள்ள தண்ணியெல்லாம் போயிட்டு கொஞ்சம் நமக்கு அழுத்தமாக கிடச்சிது அப்படின்னு சொன்னால் நமக்கு அது ஃப்ரை ஆகிறதுக்கு நல்லா வரும், கிறிஸ்பாக வரும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் வந்து இது எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். 275 டிகிரி செல்சியஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆகும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ப்ரீ ஹீட்டாக இருந்துச்சு நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் குயிக்காக வந்து குக்காகி வரும் இல்லையா? ஸோ அதுக்காக இப்போ இந்த அவனோட ட்ரேயில் மேலே வந்து அந்த கம்பி இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஃபாயில் பேப்பரை வச்சு அது மேலே தான் இது எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இப்போ இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். தனித்தனியாக வந்து எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஒரு சைடு வந்து வச்சு குக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து திருப்பி விட்டு அனதர் 15 மினிட்ஸ் திருப்பி விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கிறிஸ்பாக வரும். ஸோ ஃபைனலாக எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு போர்ஷன் வந்து ஒன்லி கரம் மசாலா பெப்பர் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணது வந்து குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த பெப்பர் காரம் மட்டும் பத்தாது இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே பெரட்டிட்டு மறுபடியும் இதையும் எடுத்து அது மாதிரி இதை ஒரு சைடில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவனுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அதை பெரட்டி வச்சு மறுபடியும் ஒரு 15 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈவினிங் டைமுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஹெல்த்தியான Snacks ன்னு சொல்லலாம். இதை வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து இப்படியும் சாப்பிட்றாங்க. இங்கே உள்ள ஒயிட் பீப்புளெலாம் எப்படின்னா ஜஸ்ட் அதில் வந்து ஆலிவ் ஆயிலு பெப்பர் மட்டும் போட்டு அப்படியே முழுசாகவே, நான் பண்ண மாதிரி கிடையாது, முழுசாகவே வந்து அவனில் வச்சு பேக் பண்ணி எடுக்கிறாங்க. அது எப்படின்னா ஜஸ்ட் அவிஞ்ச மாதிரி தான் வரும். மேபி அவங்களுக்கு அந்த Taste பிடிக்குதோ என்னவோ தெரியல. இப்போ நம்ம எப்படி முட்டைக்கோஸை வந்து நம்ம கூட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும் போல இருக்கு அவங்களுக்கு. பட் எனக்கு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து தோணலை. பட் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ட்ரை பண்ணால் இது வந்து ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாம் சூப்பராக. ஸோ ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்கு, சூப்பரான Brussels sprouts fry வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஈவினிங் டைமுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான Snacks. குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. ஏன்னா இது வந்து நான் ரொம்ப காரம் அதிகம் போடலை இல்லையா, அதோடய ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye.